வண்டலூர் வண்டலூர் ஜூவுக்கு ரெட்ஹில்ஸ்லேருந்து போகுது தோப்புல. வர கண்ணு பாரு, அம்மா தூண்டுக்கு.
எங்க பின்னாடியே வச்சுருக்குது அது.
ఇట్లే మా వాళ్ళంతా వచ్చింది పండగ తమిళనాడు.
ஏன்னா கண்ணே தெரியல அதுக்கு.
చూడాలంటే అది
குட்டி கண்ணா கண்ணு.
మార్కెట్లో దాకా ఇడదు.
ஏ இடிச்சிரு போகுது.
రోజు నాలుగు కేజీలు
చిన్నోళ్ళు అంతా పది ఇరవై మంది పోయింది.
அவ்வளவுதான் போதும் யானை படம்.
வருவா.
இங்க பாரு, அங்க பாரு, அப்பா தூக்கி காட்ட சொல்லு.
மானு மானு மயில் எல்லாம் நான் வளர்த்து வச்சுக்கிறேன். நீங்க கேட்டோன்னே எடுத்து கொடுக்கறதுக்கு.
இது பாக்குறது அண்ணன் பக்கம் கூட உணரி அணுகுதுமா? ஏதோ அண்ணன் பக்கம் பறக்குதுடா.
எலிபென்ட் ఇక్కడ చూడు.
ஏ வாங்கடே, அண்ணன் பக்கம் உணரி அணுகுது, அண்ணன் பக்கம் உணரி அணுகுது.
ஹலோ, ఏంటాడిలో ఊదరా
ஏ போய் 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 அம்மா, நீ வீடியோவே எடுக்க. ஏ கிட்ட போயிருக்கலாமா? பரி பரி கிட்ட போயிருக்கலாம்.
ஆண்ட இல்லம்மா.
எப்படி வரும்? ஏய் எப்படி வரும் பரி?
அடி பாவிங்களே, வீடியோ ஓபன் பண்ணி வச்சுட்டு கிளிக் பண்ணாதே.
நானே சொன்னேன்.
கடவுளே,
அததானே அவன் வீடியோவே எடுக்கல வீடியோவே எடுக்கலன்னு சொல்லுங்கிறான்.
என்ன பட்டேசியா?
இரு திரும்புது அப்படியே இரு.
ஏ கரெக்டா நல்லா ஜூம் ஆகுதுடி என்னோட போன் ஒன்னும்.
ஏ அந்த பக்கம் போலாம் வாங்க. நீ கிட்ட போலாம் வாங்க. பரி ஸ்லோ மோஷன்ல எடுறி. நாங்கெல்லாம்
ஸ்லோ மோஷன்ல எல்லாம் எடுக்கலடி, நான் நார்மல் தான். எல் நீ தான் இருக்கிறதுல நல்லா தெர்ற கிளியரா. ஏய் எல்லாரும் ஒரு அப்படியே இருந்துங்க, ஒரு ஓ போடுங்க.
வீடு பெரிய யானை.
வினில் அது கண்ணே இல்ல.
தூக்குற தூக்குற. பாருடா, எவ்வளவு பெருசு ரொம்ப பெருசு. அது அது முன்ன காமிச்சு அது வேற யானை, இது வேற யானை. சரி வை, நான் வீடியோ எடுத்துட்டு கால் பண்றேன், அமுச்சு விடுறேன்.
அதுக்குள்ள அதை எங்க கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க?
ஒன்று எதனா இது பண்ணிச்சுன்னா போய் பிடிச்சின்னு வந்துடுறேன். ஒன்று பிடிச்சினா நான் போட்டு நாங்கள் மேலே காட்டி கொடுக்குவாங்க. ஊசியில் இடிக்கிறது அப்படி காட்டி
டேய் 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 டேய், கரண்ட் இருக்குதா அப்படி பின்னாடி? கரண்ட் நைட்டு தான் வைப்பாங்க.
கரண்ட் அடிக்குமா?
இங்க எடுத்துருக்கு.
மாமா, ஏ மயில்ரா.
அப்படியே போட்டோ எடு.
அவுத்துடுறாங்க.
हाँ जी, कभी बन अंदर आएगा?
மா, இங்க பாருமா, தொட்டாசினிக்கி. மா, தொட்டாசினிக்கிமா.
ஏய் இருடா. இது பண்ணு, இப்ப ஜூம் இது பண்ணு, கிளியர் பண்ணு.
हाँ जी, बाहर कभी आएगा?
அந்த இடத்துல டச் பண்ண, அப்பதான் கிளியர் ஆகும்.
அது வெளியே வெளியே எப்போ வரும்? பத்து மணி
பாருமா, இங்க பாரு.
இருடா.
ஏன் ஹிந்தியா நல்லா?
வரும் வரும் ஹிந்தி ஹிந்தி காரங்க.
ஹிந்தியா? ஹிந்தி யானை தான் அது. ஹிந்தி தான் தெரியும் அப்போ, தமிழ் தெரியாது.
இது தெரியல என்ன மொத்தத்தில் இவங்கெல்லாம் ஹிந்திக்காரங்க.
ஹிந்தி மாலும் நை ஹே.
வருது இது கொஞ்சம். அந்த காதுல இருக்குது பத்தியா, அதுதான் அதோட மருந்து.
ஆ ஆமாம், அந்த க முடிஞ்சு மு ஆ
அது கீழே விழுந்துச்சு, அவங்க வேலையை காட்டாது.
மருந்து அது.
எவ்வளவு மண்ணு. பெரிய உருத்துல சிறு உருவமா இருந்தாங்க.
உள்ள போகக்கூடாதுன்றாரா?